அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் இன்னைக்கு 254வது பதிவு பார்க்குறோம். பாடல் எண் 253. இப்போ இந்த பதிவில் அந்த புதன் மகாதசையில் சுக்கிர பகவானுடைய புத்தி நடக்கக்கூடிய காலம், அது எவ்வளவு நாள், அதில் என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல அந்த பாடலை பார்த்துருவோம். பாரப்பா புதன் திசையில் சுக்கிர புத்தி, பாங்கான மாதம் 34, சேரப்பா அதன் பலனை செப்பக்கேடு, தேவதையால் தர்க்கமது தீதாம்பாறு, ஆரப்பா மனைவியுடன் புத்திரர் எல்லாம் அனுதினமும் வாழ்ந்திருப்பான் அலங்காரம்தான், காரப்பா கனகமது தன சம்பத்து கனமான ராஜாவால் கடாட்சம் உண்டே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. பாரப்பா புதன் திசையில் சுக்கிர புத்தி, பாங்கான மாதம் 34. அப்போ 2 வருஷம் 10 மாதம் புதன் திசையில் சுக்கிர புத்தி நடக்கிற காலம். சேரப்பா அதன் பலனை செப்பக்கேடு, தேவதையால் தர்க்கம் அது தீதாம்பாரே அப்படிங்கிறார். தேவதை கடாட்சம் கிடைக்கும், அதில் தர்க்கம் பண்ணாதேங்கிறார். தெய்வம் உனக்கு துணைக்கு வருங்கிறார். வருமா வராதா சந்தேகம் தர்க்கம் எல்லாம் பண்ணாதே அப்படிங்கிறார். அப்படி பண்ணுனா அது உனக்கு தீதுங்கிறார். புதன் தசையில் சுக்கிர புத்தி நடக்கிற காலத்தில் குலதெய்வ வழிபாட்டை நித்திய கடமையாக நீ செய்யணுங்கிறார். அதனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் பிரகாசத்தை உண்டாக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்வரக்கூடிய துன்பங்களை துயரங்களை அது துடைக்க துணை நிற்கும். அதனால் அதில் போய் தர்க்கம் பண்ணாதேங்கிறார். தேவதையால் தர்க்கம் அது தீதாம், தெய்வ கடாட்சம் கிடைக்கும், அதில் வாக்குவாதம் பண்ணி தெய்வ விரோதத்தை எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறார். அடுத்த மூணாவது அடியில் சொல்லும்போது ஆரப்பா மனைவியுடன் புத்திரர் எல்லாம் அனுதினமும் வாழ்ந்திருப்பான் அலங்காரம்தான். புத்திரரோட மனைவி மக்களோட சுக சந்தோஷமா எந்த நேரமும் ஒரு கலகலப்போடு வாழ்ந்திருப்பான் அப்படிங்கிறது தான் அலங்காரம்தான். அப்படின்னா அது ஒரு அழகு. பொதுவாக எந்த ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாம் கூடி வருகிறதோ அந்த காலத்தில் அவன் முகம் மலர்ச்சி அது ஒரு அழகை தரும். அதனால் இந்த புதன் தசை சுக்கிரபுத்தி நடக்கிற காலத்தில் ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் மகிழ்ச்சி அவனுடைய குடும்பத்தையே ஒரு அலங்காரம் செய்து வைத்திருக்கிற பதுமை எந்த அளவுக்கு எழிலா விளங்குமோ அந்த அளவுக்கு விளங்குவார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கணும். நாம் சுக்கிரன் ஆடம்பர பொருள்களை விருத்தி பண்ணக்கூடிய கிரகம். அது புதன் சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால புதன் தசையில் அந்த சுக்கிர புத்தி நடக்கிற காலத்தில் சுக்கிரன் அந்த ஜாதகனுக்கு தேவையான லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார் அப்படிங்கிறத இங்கே புலிப்பாணி சித்தர் சூசகமாக சுட்டி காட்டியிருக்கிறார். அடுத்த இறுதி அடியில் சொல்லும்போது காரப்பா கனகமது தன சம்பத்து. தனம்ங்கிறது பணங்காசு பொருளாதாரம், சம்பத்துங்கிறது சம்பாத்தியத்தினால வரக்கூடிய வருமானம், உத்தியோகம் தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம். கனகம்ங்கிறது நவரத்தினங்கள் சேர்க்க, தங்க நகை வைர நகை.
ஆண் பெண்களுக்கு தேவையான நகை அலங்கார பொருள்கள் எல்லாம் இந்த புதன் தசையில சுக்கிர புத்தியில அந்த ஜாதகனுக்கு தரும். அந்த ஜாதகனுக்கு மட்டுமல்ல, அந்த ஜாதகனுடைய மனைவி மக்களுக்கும் தரும் அப்படின்னு அர்த்தம். இறுதியா சொல்லும் போது கணமுள்ள ராஜாவால் கடாட்சம் உண்டேங்கிறாரு. தெய்வ கடாட்சம் மட்டும் இல்ல, அரசியல் ரீதியா, அரசாங்க ரீதியா, அரசாங்க அதிகாரிகள் மூலமா, அமைச்சர்கள் மூலமா, சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா, ஒன்றிய பெருந்தலைவர், நகராட்சி பெருந்தலைவர்கள் எல்லாம் இந்த ராஜாங்கிற வார்த்தைகளை கொண்டாந்து அடக்குறாங்க. அவங்களுடைய தொடர்புகள் மூலமா கூட இந்த புதன் தசை சுக்கிர புத்தி நடக்கிற காலத்தில் இந்த ஜாதகனுக்கு அபரிமிதமான யோக பலன்களை எல்லாம் வாரி வழங்கும் அப்படிங்கிறத இங்கே புலிப்பாணி சித்தர் சூசகமாக சுட்டி காட்டி இருக்கிறார் என்று சொல்லி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.